Hello friends, welcome to Catchy Fishing channel. So நம்ம கப்பி ஃபார்ம் ஃபுல்லாகவே ரெடி ஆகிட்டுங்க. இப்போ நம்மள்ட்ட என்னென்ன கப்பி ஃபிஷ்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ நம்மள்ட்ட ஒரு 11 வெரைட்டி கப்பி இப்போ நம்மள்ட்ட இருக்குது. ஸோ எல்லாம் என்னென்ன கண்டிஷனில் இருக்குது, எதெல்லாம் சேல்ஸுக்கு இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ கப்பி ஃபிஷ்ஷு வேணும் அப்படிங்கிறவ என்னோடய நம்பர் சேனலில் இருக்குது, மறக்காமல் கால் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ இதில் நியூ இயர் வேறு வருது, அதனால் ஒரு ஆஃபர் வேறு இதில் நான் கொடுக்கலான் இருக்கேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா வாங்கிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஃபிஷ்ஷு சாண்டா கிளாஸ் ரெட் ஹெட்டு. இது சூப்பராகவே இருக்கும், நம்மள்ட்ட நல்லா குவாலிட்டியில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதோட பேர் வந்து எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 100 ரூபா தான். நான் உங்களுக்கு இதை டாப்பாங்களையும் கேட்டுருவேன், கையில் எடுத்தும் காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, நல்லா குவாலிட்டியில் இருக்குது, சூப்பராக இருக்கும். நல்லா ப்ரீடிங் பேராகவும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து சாண்டா கிளாஸ் மில்க்கு. இது வந்து பேர் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 120 ரூபா. ஸோ இப்போ கிறிஸ்மஸ் நியூ இயர் வருதுங்கிறதுனால ஒரு ஆஃபர் போட்டிருக்கோம். எப்படின்னா ட்ரை எவ்வளோ வாங்கினீங்கன்னா 150 ரூபா வரும். அதாவது 2 ஃபீமேலுக்கு ஒரு மேலு. அதே மாதிரி சாண்டா கிளாஸ் ரெட் ஹெட்டு அதுவும் ட்ரை எவ்வளோ வாங்கினீங்கன்னா 150 ரூபா. ஸோ இந்த ரெண்டும் இப்போ ஆஃபர் போட்டிருக்கோம். சிங்கிள் பேராக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 120 ரூபா வரும். அதே ட்ரை எவ்வளோ வாங்கினீங்கன்னா 150 ரூபா தான் வரும். சரிங்களா? நீங்கள் இதை வாங்கிட்டு போய் அப்படியே ப்ரீடிங் பண்ணலாம். ஏன்னா எல்லா ஃபீமேல் பீஸும் நல்லா எக்லோடோட தான் இருக்குது. நீங்கள் வாங்கிட்டு போய் அப்படியே ப்ரீடிங் விடலாம். சரிங்களா? நல்லா குவாலிட்டியில் இருக்குது. நீங்கள் நான் உங்களுக்கு கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபீமேல் எல்லாமே நல்லா லோடோட தான் இருக்குது. பார்த்தீங்களா? எல்லாமே தரமாக இருக்குது. வாங்கிட்டு போய் அப்படியே நீங்கள் ப்ரீடிங் விடலாம். ஸோ நிறைய பேர் கேட்டது பிளாட்டினம் கொய், இது நம்மள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதோட பேர் வந்து 100 ரூபா தான். ஸோ நல்ல குவாலிட்டிலேயும் இருக்குது. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நான் உங்களுக்கு டேப்பாங்களையும் கேட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய கப்பி வந்து டம்போ ஏர் கப்பி. இது வந்து என்கிட்ட செமி அடல்ட்டில் தான் இருக்குது. ஏன்னா இதோட ஏர் வந்து இன்னும் பெருசாகவும் இந்த மீனும் இன்னமும் பெருசாக வளரும். ஸோ இப்போதைக்கு இது ஸ்டாக்கு கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது. ஆனால் இந்த மீன் என்கிட்ட வாங்கிட்டு வந்து போட்டோம்னா அடுத்து ஒரு நாளில் எல்லாமே என்கிட்ட சேல்ஸ் ஆயிரும். அந்தளவுக்கு என்கிட்ட நல்லாவே சேல்ஸ் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு மீன் இது. ஸோ இப்போதைக்கு ஸ்டாக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் முன்னாடியே சொன்னால் மட்டும்தான் நான் இதை எடுத்து வைக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நான் ஓனாக தான் இது ப்ரீடிங் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதுவும் நல்லா குவாலிட்டியில் இருக்குது. ஸோ தேவைப்படுறவ வாங்கிக்கலாம். அடுத்ததாக என்ன ஃபிஷ்ஷு பார்க்க போகிறோம்னா எலக்ட்ரிக்கல் ப்ளூ ரேம் ஃபிஷ். இது வந்து பலூன் டைப் பார்த்துக்கோங்க. ஸோ நிறையா ரேம் ஃபிஷ்ஷில் வந்து நிறையா வெரைட்டி உண்டு. இதில் இப்படி ஒரு கலர் உண்டு, கோல்டு ஒரு கலர் உண்டு, அப்புறம் பிளாக் உண்டு. பிளாக்கும் கோல்டும் வச்சு ஒரு கலர் வரும். சூப்பர் சூப்பர் கலர்லலாம் உண்டு. ஸோ நம்மள்கிட்ட இப்போ இருக்கிற ஒரே வெரைட்டி இந்த ஒரு வெரைட்டி தான் நம்மள்கிட்ட இருக்குது. ஸோ இது வந்து நீங்கள் வந்து ஒரு இம்போர்ட்டட் டேங்க் செட் பண்ணி அதுக்கு மேலே எல்இடி லைட்டு செட் பண்ணி உள்ளே வச்சிங்கன்னா உங்கள் டேங்க் அப்படி பார்க்கறதுக்கு வேறு லெவலில் இருக்கும். அதே மாதிரி இந்த மீன் ஒரு 5 மீன் அந்த டேங்கில் கிடந்துச்சுன்னா போதும். ஸோ வீட்டுக்கு வரவங்க அப்படியே அது ஒரு அழகாகவும் இருக்கும். ஒரு வீட்டுக்கு வரவங்க அதை அட்ராக்ஷன் பண்ணுற அளவில் இருக்கும். ஸோ இது வந்து என்கிட்ட இருக்கக்கூடிய ப்ரீடிங் பேர். ஸோ இது வந்து நீங்கள் வாங்கினாலும் வாங்கிக்கலாம், ஆனால் ப்ரைஸு சொல்ல மாட்டேன். நீங்கள் கான்டாக்ட் பண்ணி என்கிட்ட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதோட ப்ரீடிங் வீடியோ நான் நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் வரும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். இது நிறைய பேர் அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. நான் இதை எப்படி ப்ரீடிங் பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளாக ஒரு வீடியோவில் சொல்கிறேன். ஸோ தொடர்ந்து வாட்ச் பண்ணி பாருங்கள். ஸோ இது ரொம்பலாம் ரொம்பலாம் ஒன்றும் நீங்கள் மெயின்டைன்லாம் பண்ண வேண்டாம். நான் என்ன பண்ணுறேனோ அதே மாதிரி செஞ்சாலே போதும், உங்கள்கிட்ட ஈஸியாக ப்ரீடிங். தான் நம்மள்கிட்ட வந்து கோல்டு இருக்குது. கோல்டு வந்து ஸ்டாக் இப்போ ரொம்ப கம்மியாயிட்டுங்க. மொதல் நிறையா இருந்துச்சு, இப்போதைக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ இப்போ ஒரு சைடு வந்து நம்ம ப்ரீடிங் பண்ணிகிட்டே இருக்கோம், ஒரு சைடு வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். அப்படிங்கிறதுனால நம்ம பண்ணைக்கு வந்து விசிட் பண்ணி வாங்க வரவங்க வந்து உடனே இந்த குட்டி போடுற இருக்கிற கப்பியை பார்த்து தான் உடனே உடனே பிடிச்சிட்டு போயிடுறாங்க. அதனால் நம்ம ப்ரீடிங்க்கு வந்து மறுபடியும் செட் பண்ணி அது கொண்டு வரது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் வந்து இப்போ ப்ரீடிங்க்கு இப்போ கொஞ்சம் ஒதுக்கி போட்டுட்டு இப்போது சேல்ஸுக்கு கொஞ்சம் தனியாக போட்டிருக்கோம். இப்போ சேல்ஸுக்கு உள்ள ஏரியாவில் இப்போதைக்கு கம்மியாக தான் இருக்குது. இப்போ குட்டி வந்து நிறையாவே இருக்குது. அதுலேருந்து எப்படியும் நான் வளர்த்து கஸ்டமருக்கு சேல்ஸ் பண்ணிடுவேன். ஸோ இதோட பேர் வந்து எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 120 ரூபான்னு வச்சு கொடுத்துட்ருக்கேன். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து பர்பிள் பெரி. ஸோ இது என்கிட்ட ஃபீமேலை பாருங்கள். இது மாலியா கப்பியாங்கிறது டவுட்டே உங்களுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல பெரிய ஃபீமேலு. ஸோ இது நீங்கள் ப்ரீடிங் பேராகவும் வாங்கிக்கலாம். ஸோ இதோட பேர் வந்து எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 130 ரூபா வரும். ஸோ நல்ல ஒரு குவாலிட்டியில் இருக்குது. இதுவும் நீங்கள் வாங்கிட்டு போய் அப்படியே நீங்கள் ப்ரீடிங் விடலாம். ஏன்டா முக்கால்வாசி மீன் வந்து இப்போதைக்கு எல்லாமே குட்டி போடுற கண்டிஷனில் தான் இருக்குது. நீங்கள் வாங்கிட்டு போய் ப்ரீடிங் அப்படியே விடலாம். டாப் ஆங்கிளில் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து நிறைய பேர் இந்த மீன் என்கிட்ட ரொம்பவே விரும்பி கேட்குற மீன் இதுவும் ஒன்று. இதுதான் அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற கப்பி வந்து கோப்ரா. இது வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த கப்பியை. என்ன பேர்லான்னா கோப்ரா சொல்லுவாங்க, அப்புறம் வயலட்டும்பாங்க, அப்புறம் ஸ்னெயில்ஸ் கில்ஸ்ன்னு ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. ஸோ இது வந்து நம்மள்கிட்ட பேர் வந்து எவ்வளோன்னு கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 80 ரூபான்னு வச்சு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுவும் நம்மள்கிட்ட நீங்கள் ப்ரீடிங் பேரானாலும் வாங்கிக்கலாம், ட்ரையோவானாலும் வாங்கிக்கலாம். ஸோ இந்த வீடியோவோட நம்ம பார்ட் 1 கம்ப்ளீட் ஆகுதுங்க. ஸோ பார்ட் 2 வந்து இன்னும் நம்மள்கிட்ட நிறைய கப்பி ஃபிஷ்ஷு இருக்குது. ஸோ அதை நான் வந்து அடுத்து பார்ட் 2வாக உங்களுக்கு நான் போடுறேன். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நிறைய பேர் சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க, நிறைய பேர் ஆர்டரில் மீன்லாம் வாங்கிட்டு இருக்கீங்க. இப்படி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ அடுத்து பார்ட் 2வில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.